ஈதே மீலாத் நமக்கெல்லாம் பெருநாளை கொண்டு வந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஈதே மீலாத் பிறந்த பெருநாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். வலிமார்கள் நாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இறைநேசர்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவர்களுடைய அடையாளமே என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரிலும் மேலாக நேசித்தார்கள். கண்மணி நாயகத்தை உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடியவர்கள் தான் இறைநேசர்கள், வலிமார்கள், ஷேக்மார்கள், சாலிஹீன்கள். அன்பர்களே, அவர்களை அந்த மாதிரியான ஒரு நல்ல கூட்டத்தில் அல்லாஹ் நம்ம வச்சிருக்கின்றான். நான் சிறு வயது இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிவாசல்ல இப்படிப்பட்ட ப்ரோக்ராம்லாம் கிடையாது. என்றைக்கு நூரி நாயகம் சென்னைக்கு வந்தார்களோ, என்றைக்கு ஃபைசி நாயகம் இந்த பள்ளிக்கு வந்தார்களோ, என்றைக்கு ஆமிரி நாயகம் இங்கு வந்தார்களோ, என்றைக்கு ஜுஹ்ரி நாயகம் இங்கு தங்கினார்களோ, அன்றைய தினத்திலிருந்து பெருமானாரை கொண்டாடப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆரம்ப காலத்தில் ஒரு 4-5 வீட்டில் தான் மௌலுது ஓதுவாங்க இங்கே கிருஷ்ணாப்பேட்டையில். ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு வீட்லேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌலுது மீலாது கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. எங்கள் தெருவிலே எடுத்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் நிறைய பேர் வீட்டில் ஓதுறாங்க, தெருவுலேயும் ஓதுறாங்க, பள்ளிவாசலில் ஓதப்படுது. கிருஷ்ணாப்பேட்டை ஒரு பெரிய பாக்கியமான ஒரு இடமாக இருக்கின்றது. அதில் அல்லாஹு தாலா அந்த கிருஷ்ணாப்பேட்டையில் அல்லாஹ் நம்மளை சேர்த்து வச்சிருக்கிறான். வலிமார்கள், இறைநேசர்கள், மொஹப்பத் நேசிக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணாப்பேட்டையாக அல்லாஹு தாலா ஆக்கி வச்சிருக்கிறான். இந்த பள்ளியை ஆக்கி வைத்திருக்கின்றான். பாருங்க, தாதா சர்க்கார் நூரி நாயகம் வந்தார்கள், மீலாது கொண்டாடுகின்றோம் என்றால் காரணம் அவர்கள்தான். நண்பர்களே, மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். நாம் மீலாது கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நமக்கு ஷஃபாத், பெருமானாருடைய ஷஃபாத் நமக்கு கிடைத்து விட்டது. ஷஃபாத் அப்படின்னா பரிந்துரை. அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ பெருமானாரை ஷஃபாத் செய்ய சொல்லுவான். நாளை மறுமையில் அர்ஷுடைய நிழலின் கீழ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவில் விழுவாங்க. அல்லாஹ்வுடைய அர்ஷின் அந்த கீழ் சஜிதாவில் இருப்பாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லுவான், நீண்ட நேரம் சஜிதாவில் இருப்பார்கள். அல்லாஹ் சொல்லுவான், நபியே, ஹபீபே, உங்களுடைய தலையை உயர்த்துங்க.
நீங்க என்ன கேட்குறீங்களோ கேளுங்க, நான் கொடுக்குறேன். நீங்க என்ன கேட்குறீங்களோ கேளுங்க, நான் கொடுக்குறேன். நீங்க யாருக்கெல்லாம் ஷஃபாத் பரிந்துரை செய்யணுமோ செய்யுங்க. இப்போ பெருமானார் சொல்றாங்க, அனைவரையும் நான் சொர்க்கத்துக்கு கூட்டு போவேன் அப்படின்றாங்க. பாத்தீங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரெல்லாம் பெருமானார் மீது ஸலவாத்து ஓதுகின்றார்களோ, பெருமானாருக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுகின்றார்களோ, அவர்கள் அனைவருக்கும் பெருமானாருடைய ஷஃபாத் நிச்சயமாக இருக்கின்றது. அன்பர்களே, ஒரே ஒரு செய்தியை நான் இந்த இடத்துல நினைவுபடுத்துகிறேன். ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடவே இருந்தாங்க. அவர்களுக்கு சிறு வயசிலிருந்தே ஊழியம் செய்தாங்க. அவங்க சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை வேலை வாங்குவாங்க, ஒரு நாள் கூட இந்த வேலை ஏன் செய்யலை, ஏன் அப்படி ஆச்சு, இந்த மாதிரியான ஒரு இப்போ நாம் ஒரு வேலை வாங்குறோம்னா ஏன்பா இதை செய்யலைன்னு கேட்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி கண்மணி நாயகம் கேட்கவே இல்லை. 10 வருட காலங்கள் அவங்க ஊழியம் செய்தாங்க. அப்படிப்பட்ட அவங்க சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் பெருமானார்கிட்ட போனேன், யா ரசூலல்லாஹ் எனக்கு ஷஃபாத்து செய்யுங்க, பரிந்துரை செய்யுங்க அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ பெருமானார் சொன்னாங்க, இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடுவானையானால் நான் உங்களுக்கு ஷஃபாத்து பரிந்துரை செய்கிறேன். அப்போது அவங்க கேட்டாங்களா, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யா ரசூலல்லாஹ் உங்களை நான் எங்கே பார்ப்பேன், உங்களை நான் எங்கு அங்கு நான் மறுமையில் நான் எங்கே பார்க்க முடியும்? அப்போ அவங்க சொன்னாங்க, சிராத்தல் முஸ்தகீம் பாலத்துக்கிட்ட நாம் நிற்பேன், அங்கே வாங்க, அங்கே வந்தீங்கன்னா என்னை பார்த்தலாம். பாருங்க, பெருமானார் எதற்காக சிராத்தல் முஸ்தகீம் பாலத்துக்கிட்ட நிற்கணும்? நம்மை போல நம்மை சருகுதல் அந்த அதாவது குழி நரகத்தில் விழுந்து விடாமல் கைப்பிடித்து காப்பாற்றுவதற்காக அங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக அங்கே வரணும்? நம்மை போன்ற பாவிகளை கைப்பிடித்து அந்த ஆபத்திலிருந்து நரகத்தில் விழாமல் பாதுகாத்து அந்த பாலத்தை கடக்குவதற்கு அவர் கடந்து நம்மை காப்பாற்றுவதற்காக அவர்கள் அங்கு வந்து நிற்கின்றார்கள். ஷஃபாத்து பாருங்க, எங்க வந்துடுச்சு பாருங்க, எங்கேயே ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. எங்கே நமக்கு டெஸ்ட் இருக்கோ அங்கே வந்து அவர்கள் காப்பாற்றக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்றார்கள். யார சொல்லலாம், அங்கே இல்லைன்னா நான் வேற எங்கு கண்டு கொள்வேன்? அப்போ அவங்க சொல்றாங்க, ஏன்பா மீசான்ல வாங்க, நன்மை தீன்மை நிற்கப்படுமே மீசான்ல, அங்க வாங்க, அங்க என்ன நான் இருப்பேன் அப்படின்றாங்க. நன்மை தீன்மை மீசான்ல எதுக்கு பெருமானார் இருக்கணும்?
எடைகள் குறையும் பொழுது, நன்மைகள் குறையும் பொழுது அவர்கள் ஷஃபாத்து செய்வார்கள். இந்த அடியான் என் மீது சலவாத்து ஓதுனா அந்த பேப்பரை வைப்பாங்க, அந்த தட்டு அப்படியே கனத்து விடும், அவனுடைய எடை கனத்து விடும். அதன் காரணமாக அவன் சொர்க்கத்திற்கு செல்வான். எதற்காக அங்க மீசான்ல நிற்கிறாங்க? நன்மை தீமை நிறுக்கப்படும் இடத்திலே பெருமானார் எதற்கு நிற்கிறாங்க? நம்மை கரை சேர்ப்பதற்காகத்தான். யார சொல்லலாம், அங்க இல்லைன்னா நான் எங்க உங்களை பார்க்கறது? அவங்க ஹவுசுல் கௌசரில் நான் இருப்பேன், தடாகத்தில் நான் எல்லோருக்கும் தாகத்தோடு இருப்பாங்க. என்ன மறுமையுடைய அந்த செய்திகள் எல்லாம் நாம் படித்தால் அவ்வளவுதான். நமக்கெல்லாம் ஆலிம் உலமாக்கள் அதை பற்றி நரகத்தை பற்றியே நமக்கு சொல்கிறதே இல்லை. காரணம் என்னென்னா, லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூல்லா சொல்லிட்டோம். ஏன்னா யார் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூல்லா சொன்னார்களோ அவர்கள் அனைவருக்கும் சொர்க்கம் தான். தண்ணீர் இல்லை, தண்ணீர் தண்ணீர் என்று வாடிக்கொண்டு அவர்கள் இருக்கும் பொழுது அந்த ஹவுசுல் கௌசர் பானத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்தினருக்கு கொடுப்பாங்க. அன்பர்களே, ஆதலால் அப்படிப்பட்ட கண்மணி நாயகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இதோட முடிச்சுக்கிறேன். நாளை மறுமை, அதாவது ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹு தாலா ஷஃபாத்து செய்யக்கூடிய, அதாவது ஒவ்வொரு நபிக்கும் உரிமை கொடுத்திருந்தான். இந்த துனியாவில் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய உரிமையை அல்லாஹ் கொடுத்திருந்தான், ஒவ்வொரு நபிக்கும் கொடுத்திருந்தான். அந்த நபிமார்கள் எல்லாம் அவர்கள் அவசரப்பட்டு விட்டார்கள். துனியாலே கேட்டாங்க, நான் என்னுடைய உம்மத்திற்காக மறைத்து வைத்திருக்கின்றேன், நாளை மறுமையில அவர்களுக்கு நான் ஷஃபாத்து செய்வேன் என்று கண்மணி நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் முஸ்லீமாக இணை வைக்காமல் மரணிப்பார்களோ அவர்களுக்கு என்னுடைய ஷஃபாத் உண்டு என்று கண்மணி நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அன்பர்களே, ஆதலால் நாம் எல்லாம் பாக்கியவான்கள். பெருமானாரை புகழக்கூடிய, சலவாத்து ஓதக்கூடிய, உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை வைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா அவர்களுடைய ஷஃபாத்தை முழுமையாக பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.